வணக்கம் மக்களே. நமக்கு வந்து கடகடன்னு எடை குறையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டீங்கன்னா இந்த டிப்ஸ் உங்களுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் நம்மளோட இயற்கை கொடுத்த அந்த ஒரு காயை வச்சு தான் நம்மளோட உடம்பை குறைக்க போகிறோம். அது என்ன காயின்னு பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் தாங்க. பீர்க்கங்காய்க்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த பீர்க்கங்காயில் வந்து உடல் எடை இழப்புக்கு ஒரு சூப்பரான வந்து விட்டமின்ஸ்லாம் இருக்குங்க. இந்த பீர்க்கங்காயில் ஏற்கனவே வந்து குறைந்த கலோரிகள் வந்து இருக்குங்க. இதில் வந்து நார்ச்சத்து அதிக அளவில் இருக்குது. கொழுப்பை வந்து சரியாக ஜீரணித்து உறிஞ்சும் உணவு இலைகளால் வந்து நிரம்பியுள்ளதுங்க. இதை பார்த்தீங்கனாலே ஒரு மாதிரி நரம்பு நரம்பாக இருக்கும். அது வந்து நம்மளுக்கு அதிக நார் சத்து வந்து அதில் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இதை சாப்பிட்டால் வயிறு வந்து நம்மளுக்கு நிரம்பிடுங்க. அதனால நம்ம வந்து கண்டதையும் அடுத்தடுத்து நம்ம வந்து பசிக்குதுன்னு சாப்பிட வந்து நம்மளுக்கு தோணும். அதனால் வந்து நம்ம அதெல்லாம் கட்டுப்படுத்திக்கலாம். நம்ம பார்த்ததெல்லாம் வந்து சாப்பிட்ணும் நம்மளுக்கு ஆசையெல்லாம் வந்து இதை சாப்பிட்றதுனால ஏற்படுத்தாது. அதனாலேயும் வந்து நம்மளுக்கு வந்து இந்த உடல் எடை வந்து வேஸ்ட்டான உடல் எடை ஏறுறதை வந்து நம்மளுக்கு குறைக்கும். நீங்களே பார்த்துருக்கலாம், நிறைய இட்லி சாப்பிடுவாங்க, நிறைய தோசை சாப்பிடுவாங்க, எல்லாமே வந்து சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு உடலை வந்து குறைய குறையாது. அவங்களோட சாப்பாடோட சீக்ரெட்டாக தான் இருக்கும். வேறு ஏதாச்சும் வந்து அதில் பார்த்திங்கன்னா நார் சத்து சேர்த்துருப்பாங்க. அப்புறம் வந்து நல்ல ஒரு கொழுப்பு உள்ளதை வந்து சாப்பிட்டுருப்பாங்க. குறைந்த கலோரி காய் வந்து எடுத்திருப்பாங்க. அதெல்லாம் அவங்களுக்கே தெரியாது. ஆனால் அவங்களோட சாப்பாட்டோட ஃபார்முலா வந்து அப்படி இருக்கும். அதனால அவங்களுக்கு வந்து என்ன சாப்பிட்டாலுமே வந்து உடம்புலாம் வந்து ஏறாது. அது மாதிரி நம்ம வந்து என்ன செய்யலாம்னு பார்த்திங்கன்னா, இப்போ வந்து உடல் எடை வந்து கூடிடுச்சு, இப்போ குறைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ரெண்டு இட்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கப்பு வந்து பீர்க்கங்காய் கூட்டு வந்து சாப்பிட்லாம். இது மாதிரி சாப்பிட்றதுனால வந்து நமக்கு வந்து உடம்புல ஒரு சூப்பரான வந்து மாற்றம் இருக்குங்க. கண்டிப்பாக வந்து weight loss வந்து உங்களுக்கு குறையும். பீர்க்கங்காயில் உள்ள பெப்டைட் மற்றும் ஆல்காரிகள் என்கிற இயற்கையான இன்சுலின் வந்து இரத்தம் அப்புறம் வந்து சிறுநீரில் உள்ள சர்க்கரை. இப்போ வந்து பார்த்திங்கனாலே சர்க்கரை சர்க்கரைன்ட்டு அதிலே வந்து உடம்பு சில பேர் கூடி போகுது, அப்புறம் குறையுது, நிறைய மாற்றங்கள்லாம் நடக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சர்க்கரையை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு இந்த பீர்க்கங்காய் வந்து உதவுதுங்க. இதில் பார்த்திங்கன்னா விட்டமின் சி, துத்தநாகம், இரும்பு, ரிபோஃப்ளோவின், மெக்னீசியம், தயாமின்னு நிறைய சத்துக்கள் வந்து இருக்குது. உங்கள் உடல் எடையை குறித்து ஒரு ஆரோக்கியமான சருமத்தை நீங்கள் பெற விரும்பினால் அதற்கும் பீர்க்கங்காய் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தருங்க. நல்ல ஒரு சருமம், நல்ல பளபளப்பான சருமம் சருமம் வந்து வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பீர்க்கங்காயை நீங்கள் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு கப் வந்து மூணு தடவை எடுத்துக்கோங்க. மூணு நாள் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு கப் பீர்க்கங்காய் எப்படி வேணாலும் நீங்கள் சமைச்சு சாப்பிட்லாம். ரொம்ப வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரெண்டாவது நம்மளுக்கு ஒரு வயிறு ஃபுல்ஃபில்லான ஒரு காயும் கூட. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறைந்த கலோரியில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு அத்தியாவசியமான ஊட்டச்சத்து வந்து கொடுக்குதுங்க.
இந்த பீர்க்கங்காயை நம்ம எடுத்துக்கிட்டே வந்தோம்னா நம்மளுக்கு வந்து நிறைய வந்து ஜீரமானம் செரிமானம் வந்து பிரச்சனையாக வந்து நீங்கள் இது பண்ணுறீங்களா, அதுக்கு வந்து இந்த பீர்க்கங்காய் வந்து ஒரு நல்ல ஒரு டைஜஷனாகவும் உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இது அதாவது ஒரு பத்தியம் இருந்தீங்கன்னா அதை முடிக்கிறதுக்கு வந்து லாஸ்ட்டாக பீர்க்கங்காயை அந்த உங்களுக்கு ந பாட்டிலாம் இருந்தாங்கன்னா நீங்கள் கேட்டு பார்க்கலாம். பீர்க்கங்காயை வந்து கொடுத்துட்டு அந்த பத்தியத்தை வந்து முடிச்சிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாளை வந்து முடிச்சுக்குங்கன்னா அது மாதிரி பீர்க்கங்காயை வந்து ரத்தத்தை சுத்தப்படுத்துறது, சிறுநீரக தொற்றை சுத்தப்படுத்துறது நிறைய வந்து வேலை பார்க்குது. இந்த பீர்க்கங்காய் வந்து நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து செஞ்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு வாரத்தில் மூணு நாள் எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு சாப்பிடக்கூட இதாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீர்க்கங்காய் குழம்பு இருக்குது. ரொம்ப வந்து இந்த மட்டன் சுவையே உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் கூட்டு, குழம்பு, பொரியல், பீர்க்கங்காய் வந்து சூப்பு அப்படின்னு நிறைய வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் எடுத்துக்கலாம். பருப்பு போட்டு கூட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னமும் வந்து ஒரு சூப்பரான எனர்ஜி தரும். நல்ல ஒரு diet ஒரு பிளான் வச்சுருக்கீங்கன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து பீர்க்கங்காய் வந்து உங்களுக்கு சூப்பராக கை கொடுக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.